அப்பளமிட்டு பாரு,
அத்தை சாப்பிட்டு ஆசையை தீரு.
அப்பளமிட்டு பாரு. இப்புவி தன்னில் ஏங்கி திரியாமல் சர்வோத சுக சத்குருவானவர்.
செப்பாது சொன்ன தத்துவமாகிற ஒப்புயர்வில்லா ஓர் மொழியின்படி
அப்பளமிட்டு பாரு,
அத்தை சாப்பிட்டு ஆசையை தீரு.
அப்பளமிட்டு பாரு. தானல்ல ஐங்கோச கஷேத்திரமீதில் வள தானெனுமானமா தானிய உளுந்தை.
நானாரும் ஞான விசாரத்திரிகையில் நான் அல்ல என்றே உடைத்து பொடித்து
அப்பளமிட்டு பாரு,
அத்தை சாப்பிட்டு ஆசையை தீரு.
அப்பளமிட்டு பாரு. சத்சங்கமாகும் பிரண்டை ரசத்தோடு சமதமமாகின்ற ஜீரக மிளகூடம்.
உபரதியாகும் உப்போடுள்ள நல் வாசனையாம் பெருங்காயமும் சேர்த்து
அப்பளமிட்டு பாரு,
அத்தை சாப்பிட்டு ஆசையை தீரு.
அப்பளமிட்டு பாரு. கல் நெஞ்சில் நான் நான் என்று கலங்காமல் உள்முக உலக்கையா ஓயாதிடித்து.
சாந்தமாம் குழவியால் சமமான பலகையில் சந்ததம் சலிப்பர சந்தோஷமாகவே
அப்பளமிட்டு பாரு,
அத்தை சாப்பிட்டு ஆசையை தீரு.
அப்பளமிட்டு பாரு. மோன முத்ரையாகும் முடிவில்லா பாத்திரத்தில் ஞானாக்னியார் காயும் நற்பிரம்மனையதில்.
நான் அதுவாகவே நாளும் பொறித்து தானே தானாக பூஜிக்க தன்மய
அப்பளமிட்டு பாரு,
அத்தை சாப்பிட்டு ஆசையை தீரு.
அப்பளமிட்டு பாரு.